தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. 2024 நான் படித்த புத்தகங்களோட பட்டியல் தான் இந்த வீடியோ. ஏற்றுமதி சம்மந்தமாக எதுவுமே இருக்காது, முதல்ல சொல்லிடுறேன். நான் வந்து புக்கை 99% கிண்டில் டிவைஸில் தான் படிப்பேன். அதாவது இ புக்காக தான் படிப்பேன். ஃபோன், டேபு, லேப்டாப்பில் படிக்காமல் கிண்டில் டிவைஸில் படிக்கும்போது நமக்கு கண் உறுத்தாமல் நல்லா படிக்க முடியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டிவைஸை வாங்கினேன். அப்போ 12,000 ரூபாய், இப்போ ஒரு 500 ரூபாய் குறைஞ்சிருக்கதா கேள்விப்பட்டேன். இதில் வந்து 2 மோடு இருக்குது. ஒன்று, ஒரு இ புக்கை பணம் கொடுத்து வாங்கி நீங்கள் படிக்கலாம். இல்லை சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. மாதம் 160 ரூபா. அந்த சப்ஸ்கிரிப்ஷனை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்லிமிட்டடாக கிண்டில் அன்லிமிட்டட் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும், லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது, பல மொழிகளில் இருக்குது. அதை வந்து நீங்கள் 10 பைசா செலவு இல்லாமல் ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடையார். இது வந்து 2023 ஆரம்பித்து 2024 பிப்ரவரி வாக்கில் நான் வந்து படித்து முடித்தேன். இது வந்து நான் கிண்டிலில் படிக்கலை, இது முழுக்க முழுக்க அந்த ஹார்ட் கவராக வாங்கினேன். 6 வால்யூம் 2000 ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து படித்து முடித்தேன். அதுக்கடுத்து ரசபாதி, இது வந்து ஃப்ரீயாக படித்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் புக். ஒரு கோலை நோக்கி ஒருத்தன் ட்ராவல் பண்ணுவான். ரொம்ப அருமையான ஒரு புக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதித்த கரிகாலனின் கொலை வழக்கு. இது சுந்தர சோழர் காலத்தில் உளவாளிகள் எப்படி இருந்தாங்க, ஆதித்த கரிகாலனோட கொலையை எப்படி 2 உளவாளிகள், ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண், எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது தான் இந்த கதை. இது வந்து ஒரு கற்பனை கதை தான். ஆனால் அந்த புக்கை வந்து ரொம்ப அழகாக படிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பெரும்பாலும் இந்த வர்ணனைகள் இருக்காது. இது ஒரு பெரிய நாவல், ஆனால் வர்ணனைகள் இல்லாமல் பெரும்பாலும் டயலாக் தான் இருக்கும். அந்த 2 பேரும் வந்து எப்படி துப்பறிஞ்சு ஆதித்த கரிகாலனை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதான் இந்த கதை. உடையார்லையும் பொன்னியின் செல்வன்லையும் வந்து இந்த ஆதித்த கரிகாலன் கொலைக்கு காரணமானது வந்து ரவிதாசன் அப்படின்னு இருக்கும். ஆனால் இதில் வந்து ரவிதாசன் வராது, வேற ஒருத்தர் தான் கொலை பண்ணியிருப்பார். அது எப்படி அப்படின்றத இவங்க கண்டுபிடிப்பாங்க. ரொம்ப விறுவிறுப்பாக போகக்கூடிய ஒரு புக். இதை வந்து நான் கிண்டில் அன்லிமிட்டட் தான் படித்தேன். இது வந்து பேப்பர் பேக்கில் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய் நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். இந்த பொன்னியின் செல்வன் வந்து எனக்கு கிண்டில் அன்லிமிட்டடில் ஃப்ரீயாக இல்லை, ஆனால் விலை இருந்தது. அந்த விலை எவ்வளோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 5 வால்யூமும் சேர்ந்து வெறும் 29 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். பேப்பர் பேக்காக வாங்கினா எவ்வளவு விலை அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு விலை குறைவாக நான் வாங்கி இந்த பொன்னியின் செல்வனை முழுசாக படித்து முடித்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் கனவு. இது பெரிய அளவில் என்னை அட்ராக்ட் பண்ணலை. ஏன்னா அடுத்து என்ன அப்படின்றத கொஞ்சம் யூகிக்க மாதிரியே எனக்கு இருந்தது. ஆனால் இந்த புக்கை வந்து நான் படித்து முடிச்சிட்டேன் ஃபுல்லாக. அதுக்கடுத்து அவள் பத்தினியே அப்படின்னு ஒரு புக்கு. இந்த புக்கை ஏன் நான் படித்தேன் அப்படின்னா இதுக்கு நல்ல ரிவ்யூஸ் நிறைய இருந்தது, நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க, கமெண்ட்ஸ் நல்லா இருந்தது. சரி என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமேன்னு சொல்லி படித்தேன். ஆனால் வந்து எனக்கு இந்த புக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்டா இந்த புக்கை படித்தோன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா அதனோட கிளைமேக்ஸ் வந்து ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை, லாஜிக்கே இல்லை. அதனால் இந்த புக்கை படித்தது என்னை பொறுத்தவரையில் டைம் வேஸ்ட் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன்.
அதுக்கடுத்து சரி விடு அப்படின்ற ஒரு புக்கு, ரொம்ப சின்ன புக்கு. இதுவும் கிண்டில் அன்லிமிட்டெட் தான், ஃப்ரீயாக தான் படித்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு ரொம்ப வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய இழப்பிலிருந்து எப்படி வெளிவர்றது அப்படின்றத ஒரு புரிதலை வந்து கொடுக்கும் இந்த புக்கை படிக்கிறது. இது வந்து எல்லாருக்குமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சின்ன புக்கு, கிண்டில் அன்லிமிட்டெட் இருக்குது, படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து கங்கை கொண்ட சோழன் அப்படின்ற புக்கு பாலகுமாரன் எழுதுனது. இது 4 வால்யூம், 3 வால்யூம் வந்து கிண்டில் அன்லிமிட்டெடில் ஃப்ரீயாகவே இருந்தது, படிச்சிட்டேன். 4வது வந்து அன்லிமிட்டெடில் இல்லை, பணம் கொடுத்து வாங்கி தான் படிக்கணும். சரி படிப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறேன். ஸோ 3 தான் முடிச்சிருக்கேன், ஃபைனல் வந்து இன்னும் படிக்கலை. அதுக்கடுத்து ராஜராஜ சோழன். நீங்கள் இந்த லிஸ்ட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த சோழர் காலத்து புக்கு தான் நான் நிறைய படிச்சிருப்பேன். ஏன்னா அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. தஞ்சாவூர் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நான் அந்த சைடு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் திருச்சி பக்கம் ஏதாவது போக வேண்டிய வாய்ப்பு கிடச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயில்களுக்கு போய் பார்ப்பேன். என்னை வந்து ரொம்ப ஈர்த்துட்டு இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து இதுவும் இந்த 2 கோயில்களும் ஒன்று. சமீபத்தில் கூட கும்பகோணத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மெனக்கிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கங்கை கொண்ட சோழபுரம் போய் கோயிலுக்கு போனால் கூட்டமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் கோயிலில் இருந்து அணு அணுவாக ரசிச்சுட்டு வந்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப மாறி மாறி என்னை ஈர்த்துட்டு இருக்கக்கூடிய கோயில்களில் அந்த 2 கோயில்களும் உண்டு. ஸோ இந்த ராஜராஜ சோழனும் நான் ஃபுல்லாக கிண்டிலில் படித்து முடித்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடலும் கிழவனும். இது சில எழுத்தாளர்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதனால் படித்தேன். ரொம்ப நல்ல கதை. நமக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் உறுதியாக நின்று போராடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கதை. சின்ன புக்கு தான். நான் இது வந்து கிண்டிலில் தான் படித்தேன், ஃப்ரீயாக தான் படித்தேன். விருந்தாளி அப்படின்றதும் எஸ் ராமகிருஷ்ணன் நினைக்கிறேன், அவர் ரெக்கமெண்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து ரொம்ப சின்ன புக்கு, இதுவும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு சும்மா ஒரு முக்கால் மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன புக்கு. இந்த புக்கும் நல்லாயிருக்கும். இதுவும் நான் கிண்டிலில் தான் படித்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகே செட்டியார் எழுதின இந்திய பயணங்கள். ஏகே செட்டியார் வந்து காந்தியோடு இருந்தவர். காந்தியை பற்றி முத முதல்ல ஒரு மூவி ஷூட் பண்ணவரே அவர் தான். ஆனால் அந்த மூவி வந்து தொலைஞ்சு போச்சு, அது வந்து வெளியே வரவே இல்லை. இவர் வந்து காந்தியோட மற்றும் அவர் மட்டும் தனியாக இந்தியாவில் பல இடங்களுக்கும் பயணம் பண்ணியிருக்காரு. அந்த பயண கட்டுரை தான் வந்து இது. இதே மாதிரி வேறு சில பயணக்கட்டுரைகளும் தொகுத்து புக்காக விட்டுருக்கிறாரு. ஸோ இந்த புக்கும் வந்து அந்த காலத்தில், காந்தி இருந்த காலத்தில் இந்தியா எப்படி இருந்தது, இந்தியாவில் எப்படி ட்ராவல்லாம் எப்படி பண்ணாங்க, இதை பற்றிலாம் வந்து விரிவாக நம்ம படித்து புரிஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ஊர் சுற்றியின் 10 வருட பயணம். இது வந்து தமிழகம், கர்நாடகா மற்றும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா தலங்களில் போய் நாம் என்னென்ன பார்க்கலாம், அங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன பொக்கிஷமான இடங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து இந்த புக்கு மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல ஊர்களை நாம் கடந்து வந்திருப்போம். அதுக்கு பக்கத்திலே வந்து பெரிய அளவில் இந்த உலகத்தில் மிக மிக முக்கியமாக கருதப்பட வேண்டிய பல முக்கியமான சுற்றுலா தலங்கள் இருக்குது. பாரம்பரிய கலாச்சாரங்கள் பிரதிபலிக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. அதையெல்லாம் இந்த புக்கில் வந்து விரிவாக சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அசுரன், இதுவும் நான் வந்து கிண்டிலில் ஃப்ரீயாக தான் படித்தேன். இதில் வந்து நான் காசு கொடுத்து வாங்கி படித்தது பார்த்தீங்க அப்படின்னா பொன்னியின் செல்வன், அதுக்கடுத்து புக்காக வாங்கி படித்தது உடையார் மிச்சம் எல்லாமே கிண்டிலில் ஃப்ரீயாக படித்தது தான். அசுரன் வந்து நமக்கு ராமாயணத்தை இன்னொரு கோணத்துலேருந்து பார்க்கக்கூடிய அளவில் ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க. இது நான் ரொம்ப ரசித்து படித்த ஒரு விஷயம். அதே நேரத்தில் இந்த புக்குக்காக, இந்த புக்கை படிக்கணுங்கிறதுக்காக காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு நான் படித்தேன். இந்த மாதிரி எந்த புக்கையும் நான் படித்ததில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை இந்த புக்கு ரொம்ப நமக்கு ஒரு பெரிய ஈர்ப்பை உண்டு பண்ணிடுச்சு. ராவணன்னா யார்? இது வந்து ஒரு ராவண காவியம்தான். ராவணன் யார், எப்போ பிறந்தான், அவனோட சின்ன வயசு வாழ்க்கை எப்படி இருந்தது, அவன் எப்படி இலங்கை மன்னனானா, அவன் அதுக்கு அடுத்து எப்படி இந்தியாவில் பல இடங்களை கைப்பிடிச்சான், இந்தியாவில் பல இடங்களில் கைப்பற்றினான். அவனை வந்து இந்த புக்கில் இந்திய பேரரசர் தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து ராவணன் வந்து இலங்கை அரசன் தான் கேள்விப்பட்டிருக்கோம், இந்திய பேரரசன் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ராமனோட முந்தைய, அதாவது ராமனுக்கு தாத்தா பாட்டன் அவங்கெல்லாம் வந்து எப்படி இருந்தாங்க, இவன் வந்து அயோத்தியை வந்து ராவணன் போய் கைப்பற்றுவான். அந்த கைப்பற்ற சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சீதை வந்து ராவணனுக்கு யார் அப்படின்றது வந்து இந்த புக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம எல்லாருமே நினச்சிட்ருக்கிறோம் சீதையை வந்து ராவணன் கடத்தி வச்சிருந்ததுக்கான காரணம் வந்து நாம் ஒரு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து முற்றிலுமாக தவறு அப்படின்றத இந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. இந்த புக்கில் சீதைக்கும் ராவணனுக்குமான உறவு என்ன அப்படின்றது ரிவீல் ஆகும். அதுக்கடுத்து விபீஷணன், அதுக்கடுத்து கும்பகர்ணன், இவங்களை பற்றிலாம் நாம் விலாவரியாக தெரிஞ்சுக்கலாம். இதில் பத்ரன் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் சாமானியனுக்கும் சாமானியனான ஒரு கேரக்டர். அது மட்டும் இல்லாமல் ராவணன் வந்து இலங்கை ஆளும்போது அந்த ஆட்சி முறை எப்படி இருந்தது, அதே நேரத்தில் ராமன் வந்து அயோத்தி ஆளும்போது அந்த ஆட்சி முறை எப்படி இருந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதில் வந்து இந்த கிளைமேக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராவணன் இறந்ததுக்கு அப்புறம் இலங்கை என்ன மாதிரி உருமாறுச்சு அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அப்படி அந்த படிக்கும்போதே அதுக்கு முன்னாடி ராவணனோட ஆட்சியில் இலங்கை எப்படி இருந்தது அப்படின்ற நம்மளை அறியாமலே கம்பேர் பண்ணுவோம். அந்த இடத்துல பெரிய அளவில் நான் வந்து அந்த மாற்றத்தை உணர்ந்தேன். அதுக்காக அந்த கிளைமேக்ஸ்லாம் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதான் அப்போ தான் நான் 4 மணிக்கு காலையில் அலாரம் வச்சு எந்திரிச்சு ஒரு 2-3 நாள் படித்து தான் இந்த புக்கை வந்து முடித்தேன். ரொம்ப ரொம்ப அருமையான புக்கு. இது வந்து கிண்டில் அன்லிமிட்டடில் ஃப்ரீயாக கிடைக்குது. வெளியில் வாங்கினா 400 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் வரைக்கும் இது வந்து பேப்பர் பேக்கில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ இந்த புக்ஸ் தான் வந்து நான் 2024 படித்த புக்ஸ். இதில் எந்த புக்குமே, அந்த ஒரே ஒரு புக்கு நான் சொன்னீங்களா அவள் பத்தினியன்னு, அதை தவிர எல்லா புக்குமே வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். முடிஞ்சதுன்னா நீங்களும் படித்து பாருங்கள். 2025க்குன்னு சில புத்தகங்கள் இருக்குது. இந்த 2024 வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் முடிக்கல. ஸோ இதை அடுத்த வருஷம், அதாவது 2025 எண்டுலேயோ இல்லை 26 பிகினிங்லேயோ நான் 25 என்ன படித்தேன் அப்படின்றத ஒரு வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். Thank you.